விஜயோட தாத்தா பாட்டி எல்லாருமே சேர்ந்து அந்த ஃபங்க்ஷனில் நின்றுட்டு இருக்காங்க. விஜய் சூப்பராக மேலே தாளத்தோட எல்லா சீர்வரிசையும் அப்படியே எடுத்துட்டு வராரு. அப்படியே பார்க்குறாங்க, யார் இது அப்படின்னு சாந்தி பார்க்குறாங்க. பார்த்தா ஓ காவேரியோட வீட்டுக்காரா? ஆமாம் காவேரி நீ ஏன் தனியாக நின்றுட்டு இருக்க, உன் வீட்டுக்காரோட சேர்ந்து வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவுமே பேசவே முடியல சாரதாவால். அப்படியே பார்க்குறாங்க. அங்கேருந்து காவேரியும் அப்படியே போய் ஓரமாக நிற்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து வராங்க. என்ன சாரதா சும்மா இருக்க, நீ போய் வான்னு கூப்பிடு போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ ஆமாம் இல்லை இவங்களுக்கு எதுவுமே தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அப்படியே போகிறாங்க. போயிட்டு எல்லாரையும் கூப்பிடுற மாதிரி வாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. பாப்பா பாப்பா என்னென்ன சீர்வரிசை எல்லாமே சூப்பராக இருக்குது. பட்டு புடவை நகை அப்பா என்ன இவ்வளோ சிறப்பாக பண்ணுறாரு உங்கள் பெரிய மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பெரிய மாப்பிள்ளை இல்லை காவேரியோட வீட்டுக்காரர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. சரி சரி ஏதோ தெரியாமல் சொல்லிட்டேன், பரவாயில்ல எல்லாம் நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. சாந்திக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. தாத்தா பாட்டி எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன விஜய் எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆ நல்லா இருக்கேன் தாத்தா. என்ன எல்லாம் நல்லா பண்ணியிருக்கனா, தாய்மாமன் சீர் எல்லாம் சூப்பராக இருக்கா அப்படின்னு விஜய் கேட்குறாரு. நல்லா தான்ப்பா இருக்கு, ஆனால் சாரதாக்கு தான் என்ன கோவம் வரும்னு தெரியல அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் வராது தாத்தா, அவங்க தான் என்ன வான்னு கூப்பிட்டாங்கல்ல அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அது அவங்க சொந்தக்காரங்களுக்காக கூப்பிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே சேர்ந்து சொல்கிறாங்க. சரி விடுங்க, ஏதோ ஒன்று, இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுதா, நர்மதா சந்தோஷமாக இருந்தால் அதுவே எனக்கு போதும். இதெல்லாம் பார்க்கும்போது காவேரி ரொம்ப சந்தோஷப்படுவா. நமக்கு தேவை காவேரி, காவேரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாரு தாத்தா எல்லாருமே. அந்த சீர்வரிசைலாம் பார்த்து அப்படியே காவேரி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க.